Praise the Lord. உங்கள் பேராயர் ஜேக்கப் நான் பேசுகிறேன். எல்லாம் கர்த்தர் கிருபையால் நல்லா இருப்பீங்கன்னு விசுவாசிக்கிறேன். கர்த்தர் காலை பொழுதும் கர்த்தர் சோசியல் மீடியா வழியாக காண வைத்த கிருபைகளுக்காக கர்த்தரை ஸ்தோத்திரங்கள் துதிக்கிறேன். இந்த அனுதினம் மன்னாவை கர்த்தர் கொடுக்கும்படி அதுக்கிற பண்ண கிருபைகளுக்காக கர்த்தரை இயேசு கிறிஸ்துவுக்கு நான் நன்றி செலுத்துகிறேன். இந்த காலை பொழுதும் கர்த்தர் தேவ சமாதானம் உங்களோடு இருப்பதாக. இந்த வேளையிலே கர்த்தர் உங்களோடு பேசக்கூடிய வார்த்தை, என்னை நோக்கி கூப்பிடு, உனக்கு மறுத்தாலும் சரி, உனக்கு அறியாததும் உனக்கு எட்டாத பெரிய காரியங்கள் கர்த்தர் செய்ய போகிறார். உனக்கு எண்ணி முடியாத அதிசயங்களை கர்த்தர் நடத்தப் போகிறார். எரேமியா முப்பத்தி மூணு மூணு படி கர்த்தர் இந்த நாளில் நடத்தப் போகிறார். தெய்வ பிள்ளையே, நீ கலங்கி தவிக்கலாம், உன் புத்தி கெட்டாத காரியத்தை கர்த்தர் செய்ய போகிறார். நீ அறிஞ்சு பார்த்திருக்க மாட்ட. உன் சூழ்நிலைகள் வாழ்க்கை ப படகுல கர்த்தரா இயேசு கிறிஸ்து இருக்கிறார். உன்னுடைய சூழ்நிலைகள் எல்லாம் மாற்றத்தை உருவாக்குவேன், மாற்றத்தை கொடுத்து நடத்தப் போகிறார். உன் பிரச்சனைகள், உன் போராட்டங்கள், உன் அவமானங்கள், உன் நிந்தனைகள், அவச்சொல்கள் எல்லாத்தையும் கர்த்தர் மாற்றி அமைக்கப் போகிறார். நீ கலங்க வேண்டாம், நீ பயப்பட வேண்டாம். உன் வாழ்க்கை கண்ட துயரத்தை கர்த்தர் மாற்றி உன் வாழ்க்கை இருக்கிற பிரச்சனைகள் தலைகளை கர்த்தர் மாற்றப் போகிறார். நீ அநேக விஷயத்தை தோண்டு போய் நிற்கிற தேவ பிள்ளையே, நீ கலங்காத போல, நீ கலங்காத மகனே, கலங்காத மகளே, உன்னோடு நான் நடத்தக்கூடிய காரியங்களை நீ பார்க்க போற. அதிசயம் நடக்கும். பெரிய திட்டங்களை கர்த்தர் வைத்திருக்கிறேன். அந்த திட்டத்தை கர்த்தர் நிறைவேற்றுவார். உனக்கு குறித்த காலத்தை நிறைவேற்றப்படும். உனக்கு புத்தி கெட்டாத மன, உனக்கு அருமை கெட்டாத காரியத்தை, பிரமிக்கத்தக்கதான காரியத்தை நடத்துவார் கர்த்தர். இந்த பூமிக்கு இயற்கைக்கு அப்பாற்பட்ட அதிசயத்தை நடத்தக்கூடிய தெய்வம் பக்கத்துல நிற்கிறார். தெய்வ பிள்ளையே, நீ கலங்காத. உன் துக்க நாட்கள் முடிஞ்சு போச்சு. உனக்கா நான் ஜெபிக்கிறேன், உங்களுக்கா நான் ஜெபிக்கிறேன். அளவில்லாமல் நேசிக்கிறான் எங்கள் பரம தகப்பனே, அருமையான எனக்கு கொடுக்கப்பட்ட இந்த காலை பொழுதுக்கா நன்றி அப்பா. அருமையான பிள்ளைகளோடு நீ பேசின வார்த்தைக்கா நன்றி. இந்த காலை பொழுதும் என்னை நோக்கி கூப்பிடுங்கன்னு சொல்லிக்கிங்கப்பா. உம்மை நோக்கி கூப்பிட பிள்ளைகளுக்கு யாவருக்கும் இந்த நாள், இந்த புதிய நாள்ல ஒரு புதிய மாற்றத்தை உருவாக்குங்கப்பா. பிள்ளைகள் எங்கெல்லாம் தோல்விப்பட்டார்களோ, எங்கெல்லாம் வேதனைப்பட்டார்களோ, இந்த வார்த்தை கேட்கும் போது, தேவனுடைய வார்த்தை கேட்கும் போது ஒரு மனமகிழ்ச்சி உண்டாகட்டும், மாற்றம் உண்டாகட்டும், சமாதானம் வரட்டும், துக்கங்கள் மாறட்டும், வேதனைகள் மாறட்டும், கலக்கங்கள் மாறட்டும், பயம் மாறட்டும், அதிசயம் நடப்பதாக இயேசு நாமத்துக்கு நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். God bless you. தேவ சமாதானம் உங்களோடு இருப்பதாக. ஆமென், ஆமென்.